அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்ல நாள். மார்கழி மாதம் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம், ஆருத்ரா தரிசனம். இன்றைக்கி இந்த திருவாதிரை களி செய்து சாமிக்கு படைக்கும் பொழுது நாம் தில்லையிலேயே போய் பெருமாள் நடராஜ பெருமானுக்கே பிரசாதத்தை சமர்ப்பித்ததற்கு சமமாக இருக்கும். அந்த பிரசாதம் எப்படி செய்யணுன்றதை தான் பார்க்க போகிறோம். மிகவும் எளிமையான செய்முறை தான். ஒரு கப்பு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அந்த புழுங்கல் அரிசியை நல்லா வறுத்துக்கிறோம். பொரி அரிசி வறுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த பதம் வர வரைக்கும், அதாவது பொரிஞ்சு அது கலர் மாறி நல்லா மொறு மொறுன்னு வரும். அந்த மாதிரி வரும் பொழுது இறக்கிடணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பும் பைத்தம்பருப்பும் சேர்த்துக்க போகிறோம். கடலைப்பருப்பு கொஞ்சம் நேரம் ஆகும், அதனால் அதை முதல்ல பாதி வேக்காடு வறுத்துட்டு கூடவே பைத்தம்பருப்பும் போட்டு வறுக்க போகிறோம். எந்த அளவுக்கு பருப்பு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு திக்னஸாக வரும். வெல்லம் பார்த்திங்கன்னா எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் எடுக்க போகிறோம். இப்போது இந்த வறுத்து வச்சுருக்கிற பொருளை நல்லா ஆற வச்சுட்டு நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த களி பதத்துக்கு வரும், இல்லைன்னா பேஸ்ட்டு மாதிரி ஆகிடும். கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாத்திரம் கடாய் வச்சு நல்லா கனமான பாத்திரம் வச்சு அதில் அந்த வெல்லம் எடுத்துருக்கோம் இல்லையா, அதை நாலு கப்பு தண்ணி, எந்த கப்பால் அரிசி அளந்தமோ அதே கப்பில் நாலு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதித்ததும் வெல்லம் போட்டுட்டு அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம போட்டு அந்த பொடி அரைச்சோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா வந்து கலக்கி இந்த திக்னஸ் இருக்கும் போதே லைட்டாக தன் வந்து திக்காக ஆரம்பிக்கும் ஸ்டேஜில் பாத்திரத்தில் போட்டு குக்கரில் ஒரு சின்னதாக வந்து கீழே ஸ்டாண்டு வச்சு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு அது மேலே இதை வச்சு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துடணும். நான் அதுக்குள்ளேயே போயிட்டு சிவபெருமானுக்கு இன்றைக்கி பூஜை பண்ண போகிறேன்.
இந்த திருவாதிரை களி ஏன் செய்யறோம் அப்படின்றதுக்கான வரலாறை நான் நேற்றே பதிவில் போட்டிருக்கேன். சேந்தனாருடைய அன்பு, தூய அன்பின் காரணமாக அவர் வீட்டுக்கே போய் அந்த திருவாதிரை களியை வந்து சாப்பிட்டு மறுநாள் அந்த தேர் வடமானது, சிவபெருமானினுடைய உற்சவர் வடமானது அவர் வந்து இழுத்தாதான் போகும்னு சொல்லி அப்படியே நின்றுடுச்சான். அதுக்கப்புறம் சேந்தனார் வந்து அந்த தேரை அசைச்சி நகர்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த தேரானது நகர்ந்ததாம். ஒரு எளிய பக்தனுக்காக தானே இறங்கி வந்து தானே ஒரு பிச்சாண்டவராக இல்லம் தேடி சாப்பிட்ட ஒரு மிகவும் அன்பான சிவபெருமான் நமக்கும் கண்டிப்பாக அருள் புரிவார். நம்மளும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த எளிய பொருளை வச்சு நம்ம ச இந்த திருவாதிரை களியை செய்து கூடவே திரு சேந்தனாருடைய மனைவி ஏழு வகையான காய்களை சேர்த்து ஒரு கூட்டு பண்ணாங்களாம்.
உங்களால் முடியும், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதையும் சேர்த்து செய்யலாம். இன்றைக்கி சிதம்பரத்தில் மட்டும் விசேஷம் அல்ல. உத்திரகோசமங்கை முதன் முதலில் தோன்றிய சிவன் தலம். அந்த தலத்தில் இருக்கக்கூடிய மரகத மேனி, பச்சை மரகத மேனியில் இருக்கக்கூடிய நடராஜருக்கும் இன்றைக்கி தான் சிறப்பான அபிஷேகம் நடந்து அவருடைய திருமேனி முழுவதையும் நாம் சந்தன காப்பிலிருந்து நீங்கி பார்க்க முடியும். மற்ற நாள் முழுவதும் வருடம் முழுவதும் அவர் வெறும் சந்தன காப்பில் தான் இருப்பார். அவர் மீது இருக்கக்கூடிய அதிதீத சக்தியானது வெளியே வந்து மற்றவங்கள பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக அவரை சந்தன காப்பிலே வச்சுருப்பாங்க. இன்றைக்கி மட்டும்தான் அவரை முழு தரிசனமாக பார்க்க முடியும். என்னுடைய பிரசாதமானது ரெடி ஆகிடுச்சு. நான் சாமிக்கு வச்சு இன்றைக்கி சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த படையல் போடணும் வச்சு சாமி கும்பிட்டுட்டேன். ஆறுனதுக்கப்புறம் களியாக நல்லா பிடிக்க வந்தது. நீங்களும் கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி உருண்டை உருட்டினீங்கன்னா களி பதத்துக்கு வந்துடும். இன்றைக்கி நான் மனநிறைவாக சாமி கும்பிட்டேன். இன்றைக்கி சாமி கும்பிட்றதுனால நமக்கு நீண்ட ஆயுளும் தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் கிடைக்கும். இந்த வீ
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னுடைய சேனலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி என்னோட மெம்பர் ஆகிடுங்க. நன்றி, வணக்கம்.